ஆண்டவரே, இந்த நாளிலே ஊழியக்காரர்களை கொண்டு கடவுள் பல வகையான மாற்றங்களை செய்து வருகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆரம்ப
இயேசு பிறந்தார், பாவங்கள் போக்க பாவியை மீட்க பாலன் இயேசு பிறந்தார்.
கல்முனை மெதடிஸ்த திருச்சபை ஏற்பாடு செய்து நடாத்திய நத்தார் இன்னிசை வழிபாடு அருட்திரு ரவி முருகப்பிள்ளை அவர்களின் தலைமையில் நேற்று ஆலய மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், ஞாயிறு பாடசாலை மாணவர்கள், வாலிபர் சங்க அங்கத்தினர்கள் போன்றோரால் நத்தார் கீதங்கள் இசைக்கப்பட்டன. ஒப்பற்ற பரிசு கிறிஸ்துவே என்ற தலைப்பில் இலங்கை மெதடிஸ்த திருச்சபையின் வடக்கு திருமாவட்ட அவையின் முன்னாள் தலைவர் அருட்திரு எஸ் டி தயாசீலன் இறை செய்தியை வழங்கினார். இவ்வழிபாட்டில் அருட்செல்வி சுலோஜினி, சகோதரி அதிர்ஷ்டவதி, அருட்சகோதரர் கதிரேசன் உட்பட திருச்சபைகளின் மக்களும் கலந்து சிறப்பித்தனர்.
கிறிஸ்து குறிப்பிட்ட ஒரு இனத்துக்காக இந்த உலகத்திலே வரவில்லை. அநேகர் நினைக்கின்ற பிரகாரம் அவர் யூதர்களுக்கு ஒரு அரசனாக யூதர்களை மீட்கும்படியாக இந்த உலகத்திலே வந்தார் என்று நினைக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இவ்விதமாக சொல்கிறார்: இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும், அவைகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனுமாகும்.
ரொம்ப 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 சந்தோஷம். ரட்சகர் தான் பிறந்து விட்டார், இனிய சந்தோஷம். குயில் போல் பாடிடவா, மயில் போல் ஆடிடவா, பறக்கும் தூதரை போல் வாழ்த்து சொல்லிடவா. குயில் போல் பாடிடவா, மயில் போல் ஆடிடவா, பறக்கும் தூதரை போல் வாழ்த்து சொல்லிடவா.
ஃபாதர் பொனிபேஸ் என்பவர் கிறிஸ்தவ மக்களிடையே காணப்பட்ட பல மூட நம்பிக்கைகளை எதிர்த்து பிரச்சாரம் செய்து வந்தார். ஊரூராக சென்று பிரசங்கித்து வருகையில் அந்த ஊர் மக்கள் ஓக் என்கின்ற மரத்தை வழிபடுவதைக் கண்டு கோபப்பட்டு அந்த மரத்தை வெட்டி அகற்றியதோடு அதனை வேரோடு சாய்த்து ஒன்றுமில்லாமலே பண்ணிவிட்டார். இதனுடைய நோக்கம் மீண்டும் துளிர்க்கக்கூடாது என்பது. சில காலங்களின் பின்னர் அதே இடத்திலே ஓக் மரம் முளைத்து துளிர்விட்டது. ஓராண்டுக்குள்ளே கம்பீரமாக எழுந்து அடையாளமாக நின்றது. இதனை பார்த்த மக்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலின் அடையாளமாக துளித்து விட்டதை கருதி நின்றார்கள்.
ஊழியமெல்லாம் முடித்து திரும்பி வந்த பாதிரியார் புதிய மரம் அதே இடத்தில் முளைத்திருப்பதையும் துளிர்த்திருப்பதையும் கண்டு முழந்தாளிலே நின்று ஜெபித்தார். இது உயிர்ப்பின் அடையாளமாக கொள்ளப்பட்டது. ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டுகளிலே மார்ட்டின் லூதர் அவர்கள் பச்சை மரங்களின் மேலே விழுந்த பனித்துளிகளின் மேல் வெளிச்சம் பட்டு பிரகாசிப்பதைக் கண்டு அவர் ஒரு மரத்தை எடுத்து அதிலே மெழுகுவர்த்திகளை ஏற்றி அதனை ஆலய காரியங்களிலே கிறிஸ்துமஸ் விழாக்களிலே பயன்படுத்த தொடங்கினார். இதுவே கிறிஸ்துமஸ் மரமாயிற்று, நத்தார் மரமாயிற்று.
தேவ சமாதானம் தந்தார். தேவாதி தேவனை நாடி வந்தார். தேவ சமாதானம் தந்தார். மானுடர் மேல் மாப்பிரிய மாவேந்தர் மனுவானார். மானுடர் மேல் மாப்பிரிய மாவேந்தர் மனுவானார்.
ஆராதனை முடிந்ததும் ஐக்கிய வேளை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. தயவாக சபை மக்கள் அதிலே இணைந்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.